நேருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு மூலிகை தாவரம் உண்டு. ഇതിൻ്റെ பேர் வந்து கரிசலாங்கண்ணி என்று சொல்கிறது. இது வந்து எப்படி என்று சொன்னால், பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து தலைமுடியல் கொஞ்சம் நீளமாக வளரணும் இதண்டணும்னு சொன்னால் இந்த இலையை வந்து அரைச்சி சில்லி என்று சொன்னால் ஒரு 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 நீங்கள் வைக்கிற எண்ணெய்க்குள்ளே வந்து இதை சூடு காட்டிட்டு போட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு போட்டால் தலை தலைமுடி நல்லா நீட்டாக வளரும். நீங்கள் வேணுமென்று சொன்னால் யூடியூப் சேனலில் இதை போய் பார்க்கலாம். அதுக்காக என்னட்ட இல்லை அந்த யூடியூப் சேனல் யூடியூப் சேனலில் வந்து கரிசலாங்கண்ணின்னு சொல்லி ஒரு தாவரம் ஒரு இதை நீங்கள் அடித்து பாருங்க, உங்களுக்கு அது வந்து தெரியும், தெரிய வரும். அப்பேக்குள்ள நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது வந்து நாங்கள் இப்போ பண்ண மாதிரி வளர்த்து கொண்டு வாரோம். இது இது வேண்டவங்க ஒரு தரம் இல்லை, காசு கணக்க தர தேவை இல்லை. பார்த்து இதுன்ற பயன் தெரிஞ்சவே யாரும் இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களை ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி இல்லை ஒரு மெசேஜ் பண்ணி கேட்டால் நாங்கள் இதை தெரியப்படுத்துவோம். அதுவும் இன்னும் கன காலத்துக்கு இருக்கும்போது தெரியலைன்னு சொன்னால் இனி வெயில் இது காலத்துகளில் கொஞ்சம் குறைஞ்சோண்டு வரலாம். அதுன்ற அதுன்ற நீளத்தை பாருங்க. இந்த இதே மாதிரி தலைமுடி வளர்ந்து வரலாம். விளங்குதா? ஓகே, நன்றி.